அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் மகஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் தருவானாக. நரக விடுதலை அல்லாஹ் தருவானாக. ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையினுடைய சஃபில் நிற்பதை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. ஹைரு சுஃபூஃபிர் ரிஜாலி அவ்வலுஹா, ஆண்கள் சஃபினுடைய முதல் வரிசையில் யார் நிற்கிறார்களோ அவர்கள் சிறப்பிற்குரியவர்கள். வஷர்ருஹா ஆஹிருஹா, யார் கடைசி சஃபில் நிற்கிறார்களோ, முதல் சஃபில் இடமிருந்தும் யார் பின்வரிசையில் இருக்கிறார்களோ அவர்கள் கெட்டவர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையினுடைய சஃபில் இருப்பதை குறித்து ஏராளமான பல தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. தொழுகையினுடைய சஃபில், அதுவும் குறிப்பாக முதல் சஃபில் இருப்பதை குறித்து ரொம்பவும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு Quran இரண்டு விஷயங்களை சொல்லித் தருகிறது. முதலாவதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன அல்லதீன ஃபீ ஸலாத்திஹிம் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். யார் வெற்றி பெற்றவர்கள் என்று சொன்னால் தொழுகையை பயபக்தியோடு இறையச்சத்தோடு யார் தொழுகிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். யார் பொடுபோக்காக தொழுகிறார்களோ அவர்களுக்கு நரகம் இருக்கிறது, அவர்களுக்கு கேடு என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
தொழுகை கூடுவதற்கு, கபூலாக ஆகுவதற்கு சஃப்பும் ஒரு காரணம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. நம்முடைய தொழுகை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு எப்படி ஒலு எப்படி அவசியமோ அதை தர்த்தீபாக ஒலுவினுடைய ஃபரது, ஒலுவினுடைய முஸ்தஹப்பு, சுன்னத்து எல்லாத்தையும் தர்த்தீபாக கவனித்து நாம் எப்படி செய்ய வேண்டுமோ, தொழுகையினுடைய உள் ஃபர்லுகள் வெளிஃபர்லுகள் எப்படி எல்லாத்தையும் சரியாக கவனிக்க வேண்டுமோ, அதுபோல தொழுகையினில நிற்கிற போது சஃப்பையும் கவனிக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய தொழுகை அது சரியாக பரிபூர்ணமாக ஆகுவதற்கு சஃபிலே நாம் கவனத்தை செலுத்த வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஃப்புவினுடைய இடையில் சைத்தான் ஆட்டுக்குட்டியை போன்று, ஆட்டுக்குட்டி எப்படி இடையில எப்படி நுழையுமோ அதுபோல சைத்தான் நுழைவதை நான் பார்க்கிறேன், எனவே இடைவெளி இல்லாமல் சஃபில் நில்லுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஃபில் நிற்கிற போது ஒருத்தர் இன்னொருவர் ரெண்டு பேரும் நெருக்கமாக நிற்க வேண்டும், இடைவெளி இல்லாமல் நெருக்கமாக நிற்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆட்டுக்குட்டி சின்ன கேப் இருந்தாலும் என்ன செய்யும், அதில் எப்படி அதில் உள்ளே நுழைந்து செல்லுமோ அதுபோல ஷைத்தான் சஃபினுடைய இடையில் நுழைந்து அவன் தொழுகையை கெடுத்து விடுவான், அவன் நுழைவதை நான் பார்க்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முந்தைய சமுதாயத்திற்கும் நமக்கும் மத்தியிலே அல்லாஹு தஆலா மூன்று சிறப்பை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதிலே முதலாவது சிறப்பு என்னவென்று சொன்னால், தொழுகையிலே நிற்கிறோம் அல்லவா, வரிசையாக அணியாக நாம் நிற்கிறோம் அல்லவா, இது நமக்கு மட்டுமே, நம்முடைய சமுதாயத்திற்கு மட்டுமே கிடைத்திருக்கிற ஒரு சிறப்பு என்பதாக சொன்னார். மலக்குமார்கள் எப்படி தொழுகையிலே நிற்கிற போது அணி அணியாக வரிசையாக எப்படி நிற்பார்களோ அதுபோல நாம் நிற்கிறோம் அல்லவா, இதுவும் மற்ற சமுதாயத்திற்கு இது கொடுக்கப்படவில்லை, இது நம்முடைய சமுதாயத்திற்கு மட்டும் கொடுக்கப்பட்ட ஒரு தனி சிறப்பு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இரண்டாவதாக சொன்னாங்க, முந்தைய சமுதாய மக்களுக்கு மஸ்ஜிதில் மட்டும்தான் தொழுகணும், பூமி தொழுகை இடமாக ஆக்கப்படவில்லை. உம்மத்தே முஹம்மதியாவாகிய நமக்குத்தான் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் தொழுகலாம், தொழுகுவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது நம்முடைய சமுதாயத்திற்கு கிடைக்கப்பட்ட இரண்டாவது சிறப்பு. மூன்றாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முந்தைய சமுதாயத்திற்கு கிடைக்காத ஒரு பாக்கியத்தை ஒரு 2 ஆயத்தை அல்லாஹ் நம்முடைய சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கிறான். சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி 2 ஆயத். யார் ஒருவர் இரவு நேரத்தில் அந்த 2 ஆயத்துகளை ஓதி படுக்கிறாரோ அவருடைய பொருட்கள், அவருடைய செல்வங்கள், அவருடைய வீடுகள் அத்துணையும் பாதுகாக்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சிறப்பு என்று தனியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மலக்குமார்கள் அணியாக சப்பில எப்படி நிற்கிறார்களோ அதுபோல நாம் இருப்பது முந்தைய சமுதாயத்திற்கு கிடைக்காத ஒரு சிறப்பு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சவ்வு சுஃபூஃபக்கும் ஃபஇன்ன தஸ்வியத சுஃபூஃபி மின் இகாமத்தி ஸலா. தொழுகையை நிலைநாட்டுவதிலிருந்தும் உள்ளது என்பதாக சொன்னாங்க. சஃப்புல நிற்கிறது, அது தொழுகையை சரியாக நிலைநாட்டுவது, அதில் கட்டுப்பட்டது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. நம்ம தொழுகையை சரியாக நிலைநாட்ட வேண்டும், அதை சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் சஃபில் கரெக்டாக நிற்கணுங்கிறாங்க. சஃபில் சரியாக நிற்க வேண்டும், இடைவெளி இல்லாமல், அதுவும் முதல் சஃபிலே நிற்க வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தராங்க, பாங்கு சொல்வது மற்றும் முதல் சஃபினுடைய நன்மைகளை மட்டும் நீங்கள் தெரிந்து கொண்டால், பாங்கு சொல்வது மற்றும் முதல் சஃபினுடைய நன்மைகளை தெரிந்து கொண்டால் இதற்கு போட்டி போடுவீர்கள். இதற்கு என்ன செய்வீங்க? போட்டி போடுவீர்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒருவேளை சீட்டு குலுக்கி போட்டால் தான் இந்த இடத்துல நிற்கணும் அப்படின்னா கூட என்ன செய்வீங்க? அதற்கும் தயாராகுவீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. அந்த அளவிற்கு முதல் சஃபிற்கு நன்மை இருக்கிறது, அந்த அளவிற்கு வாங்கு சொல்வதற்கு நன்மை இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த முதல் சஃபிலே இதுவெல்லாம் கவனிக்காமல் இருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த இடத்திலே நான் நினைவுபடுத்துகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் சஃபிலே இடைவெளி விட்டு நின்றால், கவனக்குறைவாக நீங்கள் நெருக்கமாக நிற்காமல் இடைவெளி விட்டு நின்று சொன்னால் உங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் தஆலா கருத்து வேறுபாட்டை ஏற்படுத்தி விடுவான். ஒற்றுமையின்மை ஏற்படுவதற்கு இதுவும் ஒரு காரணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லதஸவ்வுன்ன சுஃபூஃபக்கும் அவு லயுகாலிஃபன்னல்லாஹ பைன உஜூஹிக்கும். உங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தஆலா கருத்து வேறுபாட்டை ஏற்படுத்தி விடுவான். எனவே நீங்கள் சரியாக நில்லுங்கள், நெருக்கமாக நில்லுங்கள், இடைவெளி விடாமல் நில்லுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, மலக்குமார்கள் நிற்கிற மாதிரி நிற்க வேண்டாமா அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட கேட்டாங்க, சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், மலக்குமார்கள் எப்படி நிற்பாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரொம்ப நெருக்கமாக நிற்பார்கள், முதல் சஃப்பை பூர்த்தி செய்து விட்டுத்தான் அடுத்த சஃப்பிற்கு செல்வார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே இரண்டு விஷயத்தை கவனிக்கணும். முதலாவது இடைவெளி இல்லாமல் நெருக்கமாக நிற்பது. இரண்டாவது, முந்தைய சஃப்பு பூர்த்தியானதற்கு பிறகுதான் அடுத்த சஃபிற்கு போகணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதல் சஃபில் நிற்பவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 தடவை துஆ செஞ்சிருக்காங்க. 3 தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செஞ்சிருக்காங்க. நபியினுடைய துஆ முதல் சஃபில் நிற்பவருக்கு கிடைக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் சஃப்பு பூர்த்தியாகிவிட்டது என்று சொன்னால் அதற்கு அடுத்தபடியாக யார் சஃபில் நிற்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு தடவை துஆ செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி சஹாபாக்கள் நமக்கு சொல்லித் தராங்க. எனவே முதல் சஃபில் நிற்பதின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவும் கிடைக்கிறது என்பதை நாம் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதல் சஃப்ல யார் நிற்கணும்? அதிகமாக கல்வியை கற்றவர்கள், Quran ஐ அதிகம் கற்றவர்கள், பாலிகானவர்கள், இல்மை மார்க்க ஞானத்தை எந்த அளவுக்கு நீங்கள் கற்றிருக்கிறீர்களோ அவர்கள் என்ன செய்ய, முதல்ல நில்லுங்க, அதற்கு அடுத்தபடியாக நில்லுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் இல்மை கற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் முந்திய வரிசையில் இருக்க வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இந்த இடத்தில் நாம் கவனிக்க வேண்டும், இல்மை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அவங்களுக்கு தான் முந்திய முதல் உரிமை கொடுக்கப்படுகிறது. சஃபிலே நிற்பதற்கு கூட முதல் உரிமை மார்க்க ஞானங்களை நாம் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை இங்கே வலியுறுத்தப்படுகிறது. ஹதீஸ்கள் சொல்றாங்க, நாம் குறிப்பிட்ட அளவு கற்றுக்கொண்டதற்கு பிறகு நாம் நிறுத்திக் கொள்கிறோம். மார்க்க ஞானங்களை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டுமா? மார்க்க ஞானங்களை, Quran உடைய ஹதீஸுடைய விளக்கத்தை நாளுக்கு நாள் நாம் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதாக முஹத்தீஸ்கள் சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முதல் சஃபினுடைய நன்மைகளை புரிந்து அதன்படி அமல் செய்கிறது அல்ல நசீபி அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.